எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், அது அவன் எண்ணத்தில் உயர்ந்த மதிலை போல் இருக்கும். நல்லா கவனிங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில வேதம் சொல்லுகிற சத்தியத்தை நம்ம கொஞ்சம் கருத்தா கவனிக்கணும். ஏன் சொல்றேன்னா, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளை எல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. வியாழக்கிழமை வீட்டு ஜெப கூட்டம்னா அந்த வீட்டு ஜெப கூட்டத்துல வந்து கலந்து கொள்ளுகிற ஜனங்களை பாருங்க. சனிக்கிழமை உபவாச ஜெபம்னா அந்த உபவாச ஜெபத்துல வந்து கலந்து கொள்ளுகிற ஜனங்களை பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, வெள்ளிக்கிழமை காத்திருப்பு கூட்டம் அப்படின்னா அந்த சபைகளில் நடக்கிற கூட்டங்களில் வந்து கலந்து கொள்ளுகிற ஜனங்களை பாருங்க. ஏழைகளும் நெருக்கப்பட்டவர்களும் கடன்பட்டவர்களும் உபத்திரவத்தில் இருக்கிறவர்களும், ஒருவேளை நல்லா கர்த்தருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் தான் வருவாங்க. பணக்காரர்லாம் வரமாட்டாங்க, பேங்க் ஸ்டாஃப் வரமாட்டாங்க, டீச்சர்ஸ் வரமாட்டாங்க, ஒருவேளை பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குறவங்களாம் வரமாட்டாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க பாருங்க, சபையில் நடக்கிற எல்லா கூட்டத்துக்கும் வரமாட்டாங்க. சண்டே சர்வீஸுக்கு தான் எல்லாம் வருவாங்க. மற்ற கூட்டங்கள்லாம் ஸ்பெஷல் மீட்டிங் கலந்துக்கிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, வேதம் திட்டமாக சொல்லுகிறது, ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம் போல் இருக்குமா, அது அவன் எண்ணத்துல உயர்ந்த மதிலை போல் இருக்குமா. ஆனா அடுத்த வசனத்துல சொல்றாரு, அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயமும் இருமாப்பா இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு அழிவு வருகிறதுக்கு முன்பு அவன் இருதயம் கடினப்பட்டு இருமாப்பா இருக்கும். அப்போ ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம் இல்லை, அரணான பட்டணம் போல் இருக்குது, அவ்வளவுதான். அவனுக்கு பாதுகாப்பு இல்லை. என் ஃப்ரெண்டோடைய மாமா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சரியான வசதியாக இருக்கார், சென்னையில் நல்ல வட்டிக்கு கொடுத்து சம்பாதிக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டு அப்படி சர்ச்சுக்கு வருவார். சர்ச்சுக்கு வந்த உடனே அவரை பரிசுத்தவான்னு நம்ம நினச்சிருவோம். ஆனால் அதான் கிடையாது. நீங்கள் அவர்கிட்ட பழகுனீங்கன்னா அவர் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வசனம்லாம் அனுப்புவார். ஆனால் அவர்கிட்ட தனிப்பட்ட விதத்தில் உட்காந்து போய் பேசி பாருங்க, எவனாவது உன்கிட்ட வம்பு பண்ணால் சொல்லு, நம்ம ஆட்கள் 4 பேர் இருக்கான் வச்சு தூக்கிடுவோம். அவருடைய வெளிப்புற தோற்றம் கிறிஸ்தவனை போல காண்பிக்கப்பட்டாலும் அவர்கிட்ட இருக்கிற பணம், கோடிக்கணக்கான பணத்தை நிமித்தமாக கிறிஸ்துவுக்கு புறம்பே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரவுடிசம் உண்டு, கந்துவட்டி உண்டு, தேவனுக்கு பயப்படுகிற பயம் கிடையாது, துணிகரமும் துன்மார்க்கமும் நிறைந்த மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு விசுவாசிகள் கூட பலர் பணக்காரனாகிறதுக்கு ஆசைப்படுறாங்க.
நல்லா கவனிங்க, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று விரும்பாதேன்னு வசனம் சொல்லுது. ஏன்? ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது கடினமான காரியம். ஆனா சில போதகர்கள் கூட ஆபிரகாம் சீமானா இருந்தார்னு சொல்லி பிரசங்கம் பண்றாங்க. ஆபிரகாம் சீமானா இருந்தார், இருமாப்பா இல்லையே. ஆபிரகாம் சீமானா இருந்தார், மனத்தாழ்மை உள்ளவரா இருந்தாரு. ஆபிரகாம் சீமானா இருந்தார், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாரே. ஆபிரகாம் சீமானா இருந்தார், தேவனுக்கு தாம் பிள்ளைய பலியாய் ஒப்பு கொடுத்தாரே. ஆபிரகாம்கிட்ட காணப்பட்ட சுபாவங்களை பாருங்க. மனத்தாழ்மை, கீழ்ப்படிதல், பொறுமை, அர்ப்பணிப்பு, அழைப்பு. அவர் தேவனை அதிகமா நேசிச்சார். நீங்க இன்னைக்கு இருக்கிற ஐஸ்வர்யவான்களை பாருங்க, யாரு ஆண்டவரை அதிகமா நேசிக்கிறாங்க? பணக்கார ஊழியக்காரங்களை கண்டா லட்சங்களை கொடுக்கிற பணக்காரன் ஏழை ஊழியக்காரங்களை கண்டா 100 200 தானே கொடுக்குறான். அப்ப பணக்கார பிரபலமான ஊழியக்காரங்கிட்ட தான் கர்த்தர் இருக்காரா? இல்லையே, ஏழை ஊழியக்காரன்ட்டையும் கர்த்தர் இருக்கிறார். ஒரு கிராமத்துல ஏழை ஊழியக்காரன் ஊழியம் செய்யற, அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுப்பான்னு கட்டி கொடுக்கறது இல்லையே. பிரபலமான பணக்கார ஊழியக்காரங்களை பார்த்தா லட்சங்களை கொடுக்குறாங்க, ஏழை ஊழியக்காரங்களை பார்த்தா அற்பமா நினைக்கிறாங்க. அப்ப அந்த ஐஸ்வர்யவானுடைய பார்வை எப்படி இருக்கு? கிறிஸ்துவுக்குள் இல்லை. அதனாலதான் சொல்றேன், ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுடைய பார்வைக்கு அரணான பட்டணம் போல இருக்கு. ஐஸ்வர்யவான் இருமாப்படைந்தவனா இருப்பான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவேதான் ஆண்டவர் ஐஸ்வர்யவானாகணும்னு நினைக்காத, உன் தேவை சந்திக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், கடன் இல்லாமல் இருக்கணும், மாதம் ஒரு 50,000மோ 1 லட்சமோ தேவைன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, தருவார். ஆனால் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறது ஆபத்தான ஒரு காரியம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை இந்த வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்க. நீங்கள் ஏதோ அரணான பட்டணத்தில் பாதுகாப்பாக இருக்கும்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. உங்கள் ஆத்துமா விலையேற பெற்றது. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நினைத்தருளும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் வந்தடையத்தக்கதான கண்மலையாயிருந்து நீ நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.